எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஹைடெக் லேபுக்கு வந்து சேலரி வந்தாச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மாதமாக அவங்க வந்து ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஒர்க் பண்ணி அவங்களுடைய சேலரி வந்து வந்திருக்கு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்கும் வந்து வரல, ஒரு சில டிஸ்ட்ரிக் வந்து க்ரெடிட் ஆகிருக்கு. அப்படி உங்களுக்கு வந்து ஹைடெக் லேபுடைய சேலரி வந்து க்ரெடிட் ஆகியிருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்த டிஸ்ட்ரிக்டில் வந்து அப்போ தான் தெரிஞ்சுக்க வாய்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாடல் ஸ்கூல் ட்ரைனிங் வந்து நிறைய பேர் வந்து போயிட்டு வந்திருப்பீங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரைனிங் போயிட்டு வந்து அங்கே என்ன மாதிரியெல்லாம் கொஷின்ஸ்லாம் கேட்டாங்க அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுத்தீங்கன்னா அடுத்து ட்ரைனிங் போகிறவங்களுக்கு, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.